ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்படுவதற்கு முன்பே பத்து அணுகுண்டுகள் தயாரிக்க வைத்திருந்த நானூறு கிலோ யுரேனியம் தொலைந்து போனதாக தகவல் வெளியானது. இந்த விவகாரம் குறித்து ஈரானின் அணுசக்தி கழக தலைவர் பேசியுள்ள வார்த்தைகள்தான் உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. அணு ஆயுதம் தயாரிப்பில் ஈரான் ஈடுபடுவதாக கூறி கடந்த பதிமூன்றாம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. இதற்கு ஈரானும் பதில் தாக்குதல் நடத்தியது. இந்த போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்கா ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது சக்தி வாய்ந்த குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்த அணு ஆயுத தளங்களை தகர்க்க பி டூ பாம்பர்ஸ் எனும் அதிநவீன போர் விமானங்கள் மூலம் G P U fifty seven எனும் பதிமூன்றாயிரத்து அறுநூறு கிலோ எடை கொண்ட வெடிகுண்டை வீசி இந்த தாக்குதலை அமெரிக்கா அரங்கேற்றியது. இந்த வெடிகுண்டு மட்டுமே பூமிக்கு அடியில் இருநூறு அடி ஆழத்தில் துளையிட்டு உள்ளே சென்று வெடித்து சிதறக்கூடியது. இந்த குண்டுகளை பயன்படுத்தி அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக அமெரிக்கா மீது நேரடி தாக்குதல் நடத்தியது ஈரான். ஆபரேஷன் பசாரத் ஹல்பாத் என்ற பெயரில் கத்தார் மற்றும் ஈராக் நாடுகளில் உள்ள அமெரிக்கா ராணுவ தளங்களின் மீது ஈரான் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் ராணுவ தளங்கள் பலத்த சேதமடைந்தன. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இது குறித்த செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஈரான் தனது அணுசக்தி மையங்களை மீண்டும் கட்டமைக்காது, அணுசக்தி திட்டத்தை ஈரான் தொடராது. காரணம், அணுசக்தி மையங்கள் முழுவதும் அழிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் பி டூ விமானங்கள் சிறப்பாக செயல்பட்டு ஈரானின் அணுசக்தி தளங்களை அழித்துள்ளனர் என கூறியிருந்தார். இதனிடையே ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்படுவதற்கு முன்பே பத்து அணுகுண்டுகள் தயாரிக்க வைத்திருந்த நானூறு கிலோ யுரேனியம் தொலைந்து போனதாக தகவல் வெளியானது. இந்த விவகாரம் குறித்து பேசிய ஈரானின் அணுசக்தி கழக தலைவர் முகமது இஸ்லாமி, ஈரான் அனைத்தையும் முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்பட்டது, எங்களுக்கு அணுசக்தி திட்டத்தில் எந்த இடையூறும் ஏற்படாது என கூறியுள்ளார். அதாவது ஈரான் சொல்ல வருவது என்னவென்றால், நாங்கள் அமெரிக்கா தாக்குவதற்கு முன்பே அனைத்தையும் அந்த இடத்திலிருந்து காலி செய்து வேறு இடத்திற்கு மாற்றிவிட்டோம். அமெரிக்கா வெற்று இடத்தில்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது என கூறுகிறது ஈரான். ஈரானின் இந்த வார்த்தைகள் அமெரிக்கா அதிபர் டிரம்புக்கு கூடுதல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.